யாரேனும் ஒருவர் தொழிலை காரணம் காட்டி, வியாபாரத்தை காரணம் காட்டி, பல சகோதரர்களை பார்க்கலாம், ஏன் நீங்கள் நோன்பு நோற்கவில்லை? இல்லை, நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். கூலி வேலை செய்பவர் தொழுகையை விட முடியுமா? கூலி வேலை செய்பவர் அல்லாஹுவினுடைய ஃபர்தான இபாதத்துகளில் நோன்பு என்பது ஃபர்து. கஞ்சி காய்ச்சுகிறோம், அதனால் நாங்கள் நோன்பு நோக்கவில்லை, வெக்கையில் நிற்கிறோம். நாங்கள் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், நோன்பு நோற்றால் எங்களுக்கு சிரமம் ஏற்படும். யார் அனுமதி கொடுத்தது? ஃபர்தான இபாதத்துகள் உலகத்தினுடைய மார்க்கம் சொன்ன நிபந்தனைகளை தாண்டி நாங்களாக எடுத்துக்கொள்வதற்கு யாருக்குமே இந்த அனுமதியும் கிடையாது. அதனால்தான் உலகத்தில் தோன்றிய அத்தனை மார்க்க அறிஞர்களும், சமீப காலத்தில் வாழக்கூடிய சாலிகுல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா சலஃப் மன்ஹஜினுடைய மூத்த மார்க்க அறிஞர், அவர்களிடத்தில் கேட்கப்படும், ஒரு மனிதர் தொழிலை காரணம் காட்டி நோன்பை விட்டு விடலாமா? சொல்வார்கள், யாருக்கும் தொழிலை காரணம் காட்டி நோன்பை விடுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதற்காக தொழிலை விடலாமே தவிர நோன்பை விட முடியாது. காரணம், நோன்பு என்பது ஃபரதல்லாஹ், குத்திப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குத்திப அலல்லஸீன மின் கப்லிக்கும். அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கி விட்டான். அல்லாஹ் அந்த வார்த்தையை பதிவு செய்கிறான். குத்திப கடமையாக்கி விட்டான், கடமையாக்குகிறான் என்றல்ல, உங்கள் மீது நோன்பு கடமையாகி விட்டது.